அனைவருக்கும் வணக்கம் நேற்று முதல் எங்களுடைய முதல் கட்ட சுற்றுப்பயணத்தை ஆரம்பிச்சிருக்கோம் குமுடி பூட்டி தொகுதியில இன்றைக்கு ஆவடி நகராட்சியில் உள்ளம் தேடி இல்லம் நாடி அப்படின்னு எங்களுடைய நிர்வாகிகள் பூத் கமிட்டி முகவர்கள் எங்களுடைய மகளிரணி இளைஞ்சிறரி எங்களுடைய கடைக்கோடி தொண்டர்களை சந்திக்கின்ற அந்த ஆலோசனை கூட்டம் இன்றைக்கு ஆவடியில் நம்ம நடத்தி இருக்கிறோம் இது வந்து இப்போ திருவள்ளூர் மாவட்டத்தில் ஆரம்பிக்கப்பட்டு ஆவடியில் ஆரம்பிக்கப்பட்டு கடைகோடியில் இருக்கின்ற கன்னியாகுமரி வரைக்கும் மூன்று கட்ட பயணமாக செல்ல இருக்கிறோம் ஆசீர்வாதத்துடன் இந்த பயணம் தொடர இருக்கிறது ஈவினிங் நாலு மணிக்கு மேல கேப்டனினுடைய ரத யாத்திரை மக்களை தேடி மக்கள் தலைவர் அப்படின்ற வகையில நேரடியாக கேப்டனுடைய ரத யாத்திரை மக்களுக்காக எல்லா ஊர்களுக்கும் வர இருக்கிறது என்பதையும் இந்த நேரத்துல உங்ககிட்ட நான் சொல்றேன் இப்போ ஆவடி மீட்டிங் முடிச்சுட்டு நாங்க இன்னைக்கு திருத்தணியில எங்களுடைய அடுத்த கட்ட பிரச்சாரத்தை இன்று மாலை ஆரம்பிக்கிறோம் அதுல இருந்து ஒவ்வொரு ஊரா உங்களுக்கு ஆல்ரெடி நாங்க லிஸ்ட் கொடுத்துருக்கோம் அது பிரகாரம் செல்ல இருக்கிறோம் நீங்க எந்த கேள்வி வேண்டாமாலும் என்கிட்ட கேளுங்க பதில் சொல்றேன் வாழ்க்கையை பத்தி நான் ஏற்கனவே தெளிவாக பல பிரஸ் மீட்ல உங்களுக்கு சொல்லி இருக்கேங்க கூட்டணி என்பது எங்கள் கட்சியை நாங்கள் இப்ப வலுப்படுத்த வேண்டியிருக்கிறது கடைகோடியில இருக்கின்ற ஒரு தொண்டரையும் சந்தித்து கட்சி நிர்வாகிகளை சந்தித்து பூத் கமிட்டிகளை அமைத்து எங்கள் கழகத்தை வலுப்படுத்தி எங்கள் கழகத்தின் முன்னேற்றத்தை தான் இப்போதைக்கு நாங்க கோலா வச்சு அதுக்கான பணிகளை தமிழ்நாட்டில் தொகுதிகளுக்கும் நேரடியா செல்ல முன்னாடி கேப்டன் பிறந்த நாள் கட்சி நாள் கேப்டனுடைய இரண்டாவது குரு பூஜை எல்லாம் வர இருக்கிறது ஜேன்வரி ஒன்பது கடலூர்ல நான் ஏற்கனவே சொன்னது போல மிகப்பெரிய ஒரு மாநாடு நம்ம கூட்டம் இருக்கிறோம் அதற்குள் நிச்சயமாக கூட்டணி முடிவு செய்யப்படும் அந்த மாநாட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு அறிவிப்பு உங்களுக்கு நிச்சயமாக தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக எங்கள் தெய்வம் நிச்சயமாக நாங்கள் கூறுவோம் என்பதை இந்த நேரத்துல உங்ககிட்ட சொல்றோம் நாங்க இருந்து எப்பயோ வெளியே வந்துட்டோம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல்லையே இல்ல நம்ம அவங்களோட கூட்டணியில சரிங்களா அதனால அவங்க என்னுடைய தோழி தான் அவங்க என்னைய மைண்ட் பண்ணி சொல்லியிருக்க மாட்டாங்க வேற யாரையாவது சொல்லியிருப்பாங்க அது தெரியல எனக்கு நான் பார்க்கல நீங்க சொல்றீங்க அது துரோகமே கிடையாது நாங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பது என்டி அலைன்ஸ்ல இருந்து நாங்க வெளியே வந்துட்டோம் அதற்கு பிறகு ரெண்டு தேர்தலை நாங்க சந்திச்சிருக்கோம் அதனால அவங்க புரியாம சொன்னாங்களா தெரியாம சொன்னாங்களா எனக்கு தெரியல அவங்க என்னுடைய தோழிதான் அதனால நான் அதை பெருசா எடுத்துக்கல ஏய் இப்பதான் வந்திருக்காருங்க விஜய் அவர் உடனே கண்டனம் தெரிவிப்பாரா அதெல்லாம் இப்போ நம்ம எதிர்பார்க்கவே முடியாது அவர் களத்துக்கு வரட்டுங்க வரட்டும் மக்களை சந்திக்கட்டும் அதுக்கடுத்து அவருடைய ஒரு ஒரு நிகழ்வை பார்த்த பிறகுதான் அதை பத்தி நம்ம சொல்ல முடியும் அதனால அவர் யார் கண்டனம் தெரிவிக்கலன்றதுனால நீங்க என்ன கிட்ட கேள்வி கேட்கிறீங்க இது நீங்க என்கிட்ட கிட்ட கேட்க கூடாது இது தாவேக்கா நிர்வாகிகளிடம் கேட்க வேண்டிய கேள்வி பத்தி இப்ப இல்ல சொல்ல நீங்க அதே அந்த ஒரு வேர்டே தான் புடிச்சுட்டு அதே கேள்வியில் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க நான் தெளிவா சொல்றேன் உரிய நேரம் வரும்போது உங்களை அழைத்து உங்களுக்கு தான் முதல்ல அறிவிச்சிட்டு தான் அப்புறம் நாங்க கூட்டணி வெளியே செய்வோம் அது வரைக்கும் எங்க பணிகளை நான் எங்களை செய்ய விடுங்க எங்களுக்கு நீங்களும் பண்ணுங்க எங்க கட்சி வளர்ச்சி நாங்க ஃபோக்கஸ் பண்றோம் தெளிவா சொல்லிட்டேன் அந்த வேலையை எங்களுக்கு செய்ய விடுங்க அதுக்கு பிறகு யாருடன் கூட்டணி என்பதை அழைச்சு நாங்களே சொல்ல அரசின் சார்பாக நடத்துகின்ற எந்த ஒரு திட்டமாக இருந்தாலும் மக்களுடைய வரிப்பணத்துல அது எந்த ஆட்சியா இருந்தாலும் அது பொதுவான ஒரு பேர்ல இருந்தா தக்கதான் இவர்கள் மட்டும் கிடையாது யாராக இருந்தாலும் மக்கள் வரிப்பணத்துல மக்களுக்கு திட்டம் அப்ப எந்த ஒரு தனி நபருடைய பேர் அதுல வருவது உண்மையில் அது ஏற்றுக்கொள்ள தக முடியாது அதை நிச்சயமாக கூடிய ஒரு விஷயம் இங்க இருக்கிற எல்லாருமே அவங்க ஏழைகள் தான் எங்க உட்பட எங்கள் உட்பட இல்ல நான் என்ன சொல்றேன் எல்லாருக்குமே இங்க பாருங்க இதுல ஏழை பணக்காரர்கள் என்ற வித்தியாசமே கிடையாது கட்சிக்கு உண்மையாக கேப்டனுக்கு உண்மையாக விசுவாசமா இருப்பவர்கள் கடை கோடியில இருக்கிற ஒரு தொண்டரும் நிச்சயமாக உயர் பதவிக்கு வர முடியும் என்பதற்கான ஒரே உதாரணம் இதுதான் இது எப்பவும் இருக்கும் என்பதையும் தெரிவிச்சு ரெண்டு துறையில தான் கேப்டன் இருந்தார் ஒன்னு அரசியல் ஒன்னு சினிமா அதனால இங்க பெரியவர் வந்து அரசியல் துறையிலும் சினிமா துறையிலும் இப்ப வந்திருக்காங்க கட்டாயம் அதுல அவங்க ஜெயிப்பாங்க அவங்க அப்பாவுடைய கனவு லட்சியம் என்னன்றது அவங்களுக்கு தெரியும் பிறந்ததுல இருந்து அப்பாவுடைய வளர்ந்திருக்காங்க இருக்காங்க அதனால நிச்சயம் அவரோட கனவு லட்சியத்தை நிச்சயம் அவர்கள் செய்வார்கள் என்று நம்புறேன் ஆல்ரெடி தானே தேர்தல் போட்டிடுவாரன்றக்கு இனிமே கேள்வியே இல்ல வந்து எப்போ லாஸ்ட் டைம் எம்பி அவர் முடி பூண்டி வந்தீங்களா நீங்க எங்க கூட நீங்க வரல வந்திருந்தா உங்களுக்கு தெரியும் புரியுதுங்களா மக்கள் கிட்ட இருக்கு முடிஞ்சா வாங்க ஏன்னா இந்த கேள்வி ஏன்டே கேட்க கூடாது எங்க கட்சியை பத்தி நீங்க பிரஸ் பீப்புள் வாங்க மக்கள் ஆதரவு எப்படி இருக்கு எப்படி வரவேற்கிறாங்க அப்படிங்கறது நீங்க நேரா வந்து பாருங்க தான் அமோகமான வரவேற்பு என்னைக்குமே கேப்டனுக்கும் தேமுதிகவும் என்னைக்குமே வந்துங்க அதே மாதிரி இன்னும் மிக சிறப்பாக மக்களிடையே மிகப்பெரிய வரவேற்பு வாழ்த்துக்கள் அவருக்கு ஏற்கனவே இருந்த எங்களுடைய உறுப்பினர்கள் இப்ப உறுப்பினர் சேர்க்கை முகாமும் பை நடந்துகிட்டு இருக்கு ஆலோசனை கூட்டங்களும் நடந்து கொண்டிருக்கிறது எங்களுக்கு ஒரு டார்கெட் அந்த டார்கெட்டை நிச்சயம் நாங்கள் அச்சீவ் பண்ணுவோம் சந்தோஷம் உங்க எல்லாரையும் பார்த்ததுல எல்லாரும் இருந்து சாப்பிட்டுட்டு போங்க ஓகே நல்ல கேள்வி நீங்க தான் கேட்டிருக்கீங்க வரவேற்கத்தக்க ஒரு கேள்வி இந்த மாதிரி கேள்விதான் நான் எதிர்பார்க்குறேன் இளைஞர்களுக்கெல்லாம் சொல்லுங்க வெறும் கூட்டணின்ற ஒரு வேர்டை பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க இந்த மாதிரி மக்களை பத்தி நாட்டை பத்தி கேள்வி கேளுங்க அதான் உண்மை நம்ம எல்லாரும் இருக்கிறத யாருக்காக இந்த அரசியல் மக்களுக்காக தான் என் பிரச்சாரமே நீங்க பாத்தீங்கன்னா ஜெயிச்சு வந்தால் இந்த தொகுதிக்கு என்ன செய்வோன்னு தான் நான் பட்டியலிட்டேன் நேத்தை இன்னும் தேர்தல் அறிவிக்கலை வேட்பாளர் யாரும் தெரியாது எதுவும் தெரியாத போது என்னென்ன குறைகள் இப்போ நான் போன பகுதியில் சற்றேரக்குறை ஒரு பத்து இடங்கள் வில்லேஜஸ் போனேன் எல்லா இடத்துலையும் என்ன குறைகள் மக்கள் சொன்னது எழுதி அதை தான் அவங்களுக்கு நாங்கள் வாக்குறுதியாகவே நேற்று கொடுத்துட்டு வந்திருக்கேன் உறுதியாக தேமுதிக எந்த கூட்டணியில் இடம்பெறுமோ அந்த கூட்டணி மகத்தான வெற்றி பெறும் அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை வெற்றி பெற்று வந்தவுடன் மக்களுடைய குறைகளை தீர்ப்பது தான் தேமுதிகவினுடைய முதல் வேலை என்பதையும் நான் உறுதியாக இந்த நேரத்தில் தெரிவித்து சொல்றேன் இன்னைக்கு நேத்தே நான் வில்லேஜ் போறப்பே சொல்றேன் நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தில் வெறும் நூறுரூபா தான் கொடுக்குறாங்கம்மா இது எப்படி எங்கள் வாழ்வாதாரத்தை தான் எல்லா லேடிஸ் என்கிட்ட குறை சொல்கிறாங்க அப்போ வெறும் நூறுரூபா வச்சு என்ன பண்ண முடியும் அப்படியே இன்னைக்கு வேலை இல்லாதவர்கள் லட்சக்கணக்கான பேர் நம்ம ஊரில் இருக்காங்க இதில் நார்த் இண்டியன்ஸ் வேற வந்து அடைங்க வேலையெல்லாம் அவங்க வந்துட்டாங்க அப்படி இருக்கிறப்போ நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களுக்கு நமது அரசாங்கம் உறுதியான வேலை வாய்ப்பையும் நிரந்தரமாக ஒரு வருமானத்தையும் நிச்சயமாக தர வேண்டியது தமிழக அரசியினுடைய கடமை இதில் எந்த கருத்து இல்லை அதனால் நம்ம சமூக பணியாளர்களுக்கு அவங்களுக்கு வேண்டியதை நிச்சயம் அரசு கவனத்தில் கொண்டு அவர்களுடைய குறையை நிவர்த்தி செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் கண்டிக்கத்தக்க ஒரு விஷயங்க ஏன்னா அவங்கவுங்க எங்கே பிறந்து வளர்ந்தாங்களோ அங்கே தான் அவங்களுக்கு ஓட்டுரிமையை தர வேண்டும் அதில் எந்த கருத்து இல்லை நாம் இந்தியாவாக இருந்தாலும் பல்வேறு மாநிலங்கள் பல்வேறு மொழிகள் இங்கே இருக்குது இப்போ தமிழ்நாட்டை சேர்ந்தவர் ஒரு வேலைக்காக அடுத்த ஸ்டேட்டுக்கு போனால் அங்கே அவருக்கு ஓட்டுரிமை கொடுப்பாங்களா அது வந்து தவறான ஒரு முன்னுதாரணம் நிச்சயமாக வேலைக்கு வந்தவங்க இது தமிழகம் வந்தாரை வாழ வைக்கும் பூமி வேடந்தாங்கல் மாதிரி வந்தீங்க வேலைக்கு வந்தீங்க சம்பளம் வாங்கினது ஓகே ஆனால் ஓட்டுரிமை அவங்கவுங்க மாநிலத்தில் தான் தரணும் அதில் எந்த மாற்று கருத்தும் தேமுதிகவுக்கு கிடையாது நன்றி வணக்கம் நன்றி நன்றி